ஆனா தேர்தல் நேரத்துல இப்பெல்லாம் உருட்டுறது சரியில்லை அப்படின்னு நடிகை radhika அவர்களை கலாச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன் எதுக்கு அப்படிங்கறத இப்ப நம்ம முழுமையா பார்க்கலாம். நம்ம எல்லாருக்குமே தெரியும், தேர்தல் நடக்குது அப்படின்னாலே அவங்க உருட்டுற உருட்டெல்லாம் கேக்குற மாதிரிதான் இருக்கும். இன்னும் சொல்ல போனா பிரச்சாரங்கிற பேர்ல ஒவ்வொரு வீட்லயும் நடக்கிற ஒரு சில விஷயங்களை அவங்க வீட்டுல நடக்கிற மாதிரி அவங்க கேட்டு அதை புரிஞ்சு அதுக்கான சொல்யூஷன்லாம் கொடுப்பாங்க. உங்க ஊர்ல இருக்க பிரச்சனையை நாங்க தீக்கிறோம், உங்களை சுத்தி நடக்கிற பிரச்சனையை தீக்கிறோம், உங்க பர்சனலோட நடக்கிற விஷயத்தை தீக்கிறேன்னு கூட சொல்லுவாங்க. அப்படி இருக்கும் பொழுது உலகமே நாடக மேடையாதான் இருந்துட்டு இருக்கு. அதுல நம்ம எல்லாரும் நடிகராதான் வலம் வந்துட்டு இருக்கோங்கிறது இது எல்லாம் ஒரு கவிஞர் சொன்ன விஷயம் கிடையாது, ரியாலிட்டியில நடந்துட்டு இருக்க விஷயம் தான். அவங்கவுங்க அவங்களோட நடிப்பு திறமை காமிக்கிறதுக்கு இன்னைக்கு தேர்தலை பயன்படுத்திட்டு இருக்காங்க. அப்படி இருக்க நிலைமையில இப்ப ரீசெண்டா radhika அவர்கள் சொல்லிருக்க இந்த விஷயம் மக்கள் மத்தியில பெரிய வரவேற்பை கொடுத்திருக்குன்னு சொல்றதை விட்டுட்டு ட்ரோல் பண்றதுக்கு நல்லா வாய்ப்பு கொடுத்திருக்குன்னு சொல்லியே ஆகணும். அது மட்டும் இல்லாம தேர்தல் ஆரம்பிச்சாலே யாரு நல்லவங்க யாரு கெட்டவங்க, ஒருவேளை இவங்க நல்லவங்களாதான் இருப்பாங்க போல அப்படின்னு சந்தேகப்படுற அளவுக்கு ஒரு சில விஷயங்கள் செயல்பட்டு இருக்கும். அப்படி இருக்க நிலைமையில தான் இப்ப தமிழகமே உற்று நோக்கிற வகையில விருதுநகர்ல வந்து இப்போதைக்கு அதிமுக கூட்டணி கட்சியில தேசிய முன்னேற்ற திராவிட கழகத்தை சார்பா யாரு நிக்கிறாங்கன்னு பார்த்தா நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவரோட மகனான Vijaya Prabhakaran தான் நிக்கிறாரு. நாடாளுமன்ற வேட்பாளரா இப்ப நிறுத்தப்பட்டிருக்காங்க. அதே தொகுதியில சமத்துவ மக்கள் கட்சியின் தலைவரா நம்ம sarathkumar இருக்கார்ல, அவரோட மனைவியான நடிகையான Radhika Sarathkumar அவர்கள் பாஜக சார்பில் இப்ப போட்டியிடுறாங்க. இதனால ரெண்டு பேருமே ஒரே தொகுதியில நிக்கிறாங்க. ரெண்டு பேருமே செலிபிரிட்டி. அது மட்டும் இல்லாம இப்ப தேர்தலுங்கிறத விட செலிபிரிட்டிக்கு போட்டிங்கிற மாதிரி தான் சொல்லிட்டு இருக்கணும் போல. நிறைய பிரச்சனைகளும் ஆரம்பிச்சு வேற லெவலா போய்கிட்டு இருக்கு. இப்ப நிறைய பத்திரிகையாளர்கள்லாம் சந்திச்சு நிறைய பேர் பேசிட்டு இருக்கும் பொழுது ராதிகாட்ட ஒரு சில கேள்விகளும் கேட்டிருக்காங்க. அதுல என்ன சொல்லிருக்காங்க அப்படிங்கறத நம்ம இப்ப பார்க்க போறோம். எங்க தொகுதியில ஆற்ற வேண்டிய நிறைய விஷயங்கள் இருக்கு. முக்கியமா சொல்லணும்னா நான் எம்பி மட்டும் ஆனேன்னு வச்சுக்கோங்களேன், இங்க பட்டாசு தொழிற்சாலையில உள்ள இந்த விபத்தெல்லாம் நடக்குதுல, அதுல யாரையுமே நான் இழக்கவே விட மாட்டேன். கண்டிப்பா அவங்கள சேஃபா வச்சுக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கறத நான் தெளிவா முடிவெடுப்பேன் அப்படின்னு radhika சொன்னது மட்டும் இல்லாம தன்னை எதிர்த்து நிற்கும் சக போட்டியாளரா இப்ப விஜய பிரபாகரனை குறித்து ஒரு சில கேள்விகள் கேட்டிருக்காங்க. அதை பத்தி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, என் பையனோட படிச்சதுதான் அவரும், அதனால எனக்கும் பையன் தான், அது மட்டும் இல்லாம ஆல்ரெடி அவர் வந்து விஜயகாந்தோட மகன், அப்படி இருக்கும் பொழுது எனக்கும் மகன் தானப்பா அப்படின்னு சொல்லியிருந்திருக்காங்க. இதெல்லாம் கேட்கும்போது உருட்டுங்க உருட்டுங்க எவ்வளவு வேணாலும் உருட்டுங்க அப்படிங்கிற மாதிரிதான் இருந்துட்டு இருக்கு. ஓட்டு வாங்குறதுக்கு எப்பெல்லாம் பேசுறாங்க பாருங்க அப்படின்னு நிறைய பேர் ட்ரோலும் பண்ணிட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாம இவங்க இப்படி பேசுறதுக்கு ஒரு சில காரணமும் இருக்கு. ஒருவேளை விஜயகாந்த் ரசிகர்கள் எல்லாரோட ஓட்டையுமே இவங்க வாங்கணும்னு நினைச்சிட்டு இப்படி பேசியிருப்பாங்களா அப்படிங்கிற மாதிரியோ ரசிகர்கள் ஒரு பக்கம் கலாய்ச்சிச்சும் வந்துட்டு இருக்காங்க. நம்ம எல்லாருக்குமே தெரியும், மகன் அவங்க நினைச்சிருந்தா ஏன் எதிர்த்து போட்டியிடணும் அப்படி நினைச்சிருக்கவே மாட்டாங்களே. யாராவது மகனை எதிர்த்து போட்டியிடுவாங்களா? இந்த தொகுதியில அவர் தான் நிக்கிறாருன்னு தெரிஞ்சிருச்சு, அப்ப நீங்க எதிர்த்து தானே நிக்கிறீங்க, இதெல்லாம் கேக்குறதுக்கு செம ஃபன்னா இருக்கு அப்படின்னு ரசிகர்கள் ஒரு பக்கம் கலாச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. நம்ம எல்லாருக்குமே தெரியும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல் வந்து இன்னைக்கு மிகப்பெரிய அனுபவத்தை தான் கொடுத்துட்டு இருக்கு. நிறைய ரசிகர்கள் இருக்காங்க அப்படிங்கிற ஒரு காரணத்தினாலே சினிஃபீல்ட்ல இருக்கவங்க எல்லாருமே இந்த இடத்துல கால் எடுத்து வச்சுட்டாங்க. என்ன நடக்க போகுது அப்படிங்கறத நம்ம கண்டிப்பா பொறுத்திருந்ததா பார்க்கணும். இதை பத்தி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கறத மறக்காம நம்ம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல பல அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.